நல்லா கேட்டுங்க, வண்டி போகும்போது வளர்த்து மாடு இளத்து மாட்டுல எதுக்கு பாரம் ஜாஸ்தி சொல்லுங்களேன்? எல்லாம் விவசாயி தானே. ஒரு வண்டி போகுது, எந்த மாட்டுக்கு வளர்த்து மாடு இளத்து மாடு ரெண்டு மாடு இழுக்குதா, எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? இப்ப இன்னைக்கு இத்தனை பேர் இயற்கை விவசாயம் பண்றோம். நம்ம மூட்டம்மணி துணை இல்லாம நம்ம பண்ண முடியுமா? இப்போ சுத்தியா உங்களை சுத்தி ரசாயனம் போடுறான், நீங்க மட்டும் இயற்கையில் பண்றீங்கன்னு வைங்க, அவன் மருந்தடிச்சுன்னா பூச்சி பூரா வந்து நம்ம காலில் கொண்டுக்கும். அப்புறம் நாம மாட்டு மூத்திரத்தை கழிச்சு சீவாமிர்தம் கணச்சீவாமிர்தம் அக்னி அஸ்திரம் தீயமோர் கரைசல் எல்லாத்தையும் அடிக்கிறோம். நம்ம பங்காளிக்கு 17 மூட்டை நெல் வந்தது, நம்மளுக்கு 9 மூட்டை நெல் வந்தா வீட்டு பொண்டாட்டி கம்முன்னு இருப்பாளா? சேலை தூக்கி கட்டிட்டு பேசுவா. உனக்கு தேவையா? எவனோ எக்கடு தின்னு என்ன தொலைஞ்சு என்ன, உனக்கு என்ன வேணும்னா ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டால் இயற்கை விவசாயி எவனோ இழுச்சுவாய் விளை வச்சு வச்சிருப்பேன், வாங்கி கூட தின்னுட்டு இருக்க வேண்டியதானா? வர அவனுக்கு 17 மூட்டை, உனக்கு 9 மூட்டை, உனக்கு எல்லாம் ஆம்பளையா, நீ எல்லாம் மனுஷனா, உனக்கு கட்டி எனக்கு எனக்காச்சு, எனக்கு உனக்கு பொட்டாட்டியே வேண்டாம், எனக்கு புருஷனே வேண்டாம்னா எல்லாம் கிடக்கட்டும் வாங்க, ரெண்டு ஏழை சிவத்தலதாங்க, எல்லாம் கிடக்கட்டும் வாங்க, ரெண்டு ஏழை சிவத்தலதாங்க. எதுக்கு ஐயா கடுகணியில இருக்குது ஒரு சாயம், இது சாயம் போல பையி நான் தச்சு தரேன் வை, சாடவ சிரசானத்தை கண்டா சரணம் போட்டுமே வை. இல்லை எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு கொங்கு மண்டலத்திலிருந்து தொண்டை மண்டலத்துக்கு, அது இந்த ஆற்காடு மண்ணுன்னு சொன்னாவே வீரம் விளைஞ்ச மண். இங்கே வந்து பேசுகிறது நான் பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நினைக்கிறேன். சமீபத்தில் தான் ஐயாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அவர் தான் முதல்ல பார்த்தேன். இங்கே ராணிப்பேட்டையில் ராஜ் டிவி ஷூட்டிங்காக வந்திருந்த போது ஐயா சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். வந்துட்டு நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் கேட்டார், நீங்கள் பச்சை துண்டு தோளில் போட்டிருக்கிறீங்களே, எதுக்காக போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அதான் அவர் முதல்ல கேட்டது, வேற கூட கேட்கல. நான் ஒரு விவசாயிங்க, அதனால் பச்சை துண்டு தோளில் போட்டிருக்கிறேங்க அப்படின்னு. ஏங்க நாங்களும் தான் விவசாயி, நாங்கள்லாம் போடுறது இல்லையே அப்படின்னார் அவர். நீங்கள் உங்கள் அடையாளத்தை மறைக்கிறீங்க, நான் அடையாளத்தை காட்டிக்கிறேன், இதில் என்ன இருக்குது? இப்போ ஒரு டாக்டருக்கு படிச்சவே பின்னால் டாக்டர்னு போடுறேன், ஒரு வக்கீலுக்கு படிச்சவே பின்னால் வக்கீல்னு போடுறேன். விவசாயம் பண்ணுற நாம நம்ம முன்னால் விவசாயின்னு போட்டால் தானே மற்றவன் நம்மளை மதிப்பேன். ஆறாள் கல்யாண பத்திரிகையில் விவசாயம் பண்ணுற விவசாயின்னு போடுறாங்களா? இல்லை. கம்பெனி இருந்தால் கம்பெனி பேர், படிப்பு இருந்தால் படிப்பு பேர், விவசாயம் படிச்சிருந்தா பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி அக்ரி, எம்டெக்னு போடுறாங்க. சாதாரண மக்களிடத்துல நாமளே நம்ம விவசாயத்தை மதிக்கலைன்னா மற்றவன் எப்படி நம்மளை மதிப்பேன்? இன்னைக்கு விவசாயம் பண்ற நாம நம்ம பசங்களை விவசாயம் பண்ற ஊக்கப்படுத்துறோமா?
எங்கேயோ படிடா தொலைடா அக்கடால போயிடுறாங்கிறோம். எல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எல்லாம் பெருமை பேத்த கலையமா குடிக்கிறது ஓட்ட கலையமான்னு எல்லாம் கொண்டு போய் காத்தால 7 மணிக்கே நாய் பிடிக்கிற வண்டி வீட்டுக்கு வருது மஞ்சள் கலர்ல. ஆனால் பள்ளிக்கூடத்துக்காரர் இருந்தால் கோச்சுக்காதீங்க. காலையில 7 மணிக்கே அனுப்பி கொத்தோடு தூக்கிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு ஒரு விவசாயியோட மக விவசாயி ஆகணும்னு விருப்பப்படுறதில்லை. காரணம் என்னன்னா, இந்த விவசாயத்துல வருமானம் இல்லை, நிலையான வருமானம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வருமானம் இல்லைன்னு இத்தனை லட்சம் பேர் எதுக்கு இது செய்யறாங்க? நீங்க எந்த ஒரு விவசாயி போய் கேட்பாருங்க, ஏனுங்க இந்த வருஷம் எப்படி அவங்க அங்கே எனத்திங்க விளைஞ்சது அப்படிம்பாங்க. நாளை கட்டா மழை பெஞ்சா முதல் ஆளா அவன் தோலை ஓட்டுவேன். அதான் வேலையில கம்முன்னு எரிச்சிட வேண்டியதானா? ஆனா மனசு வராது. இன்னைக்கு பெரிய பெரிய தொழில் பண்ணாலும் கொண்டாந்து விவசாயத்தில் போடுறாங்க. ஏன் போடுறாங்க அப்படின்னா, விவசாயத்துக்கு இன்கம் டேக்ஸ் இல்லை. அதை போடணுங்கிற நான். அதை போட்டாத்த பெரிய பெரிய முதலாளிகள்லாம் 1000 ஏக்கரால லட்சம் ஏக்கராவில் அன்னைக்கு படத்துக்கு இடுக்கின்னு ஒரு ஊருக்கு போன கேரளாவில் ஒரே ஆள் 7000 ஏக்கர் வச்சிருக்கிறேன் ரப்பர் தோட்டம். 7000 ஏக்கர் ஒரு ஆளுகிட்ட இருக்குது. அதை ஒரு 1000 பேர்த்துக்கு பிரித்து கொடுத்தா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்போ ஏன்டா 7000 ஏக்கரா வச்சிருக்கிறான்னா, அவன் சம்பாதிக்கிற காசை பூரா கொண்டாந்து அதுக்குள்ள போட்டுறேன். இதுல வார வருமானத்துக்கு டேக்ஸ் இல்லை. அப்போ விவசாயத்தை பெருக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தினால முடியாது, பாடுபடுற நம்மனால தான் முடியும். ஏன்னா இன்னைக்கு சனமே இல்லை. அந்த காலமாட்டு இந்த காலம் இருக்குதா? அன்றும் இன்றும்னு பேச சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த காலத்துல இருந்த ஒரு ஒழுக்கமோ, அந்த காலத்துல இருந்த ஒரு நேர்மையோ, அந்த காலத்துல இருந்த ஒரு கட்டுப்பாடு இந்த காலத்துல உண்டா? அந்த காலத்துல பெரியகளை கண்டா ஆறு கண்டால் கால் விழுந்து வார் வந்த எல்லாம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. என்னத்துக்கு? அவங்க என்ன பெரிய சித்தரா? வயசுல மூத்தாரை கண்டால் மதிக்க வேண்டும்ங்கிற பண்பாடு நம்ம குடும்பத்துல காலங்காலமா இருந்தது. இப்ப இந்த காலத்துல ஆறு ஆள் வயசான கால் உளுந்து கும்பிடுறாங்களா? கல்யாணத்துக்கெல்லாம் முன்ன போனா வாரை காலெல்லாம் கும்பிடுவாங்க. மேடையில் நின்றுட்டு ஆறு போனாலும் தன்னை விட மூத்தை வந்தா ஆசீர்வாதம் வாங்கிறது வழக்கம். எதுக்கு போனா கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவது வாடாத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் ஒரு கல்வி இல்லாத உடலும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் இல்லா கொடையும் தவறாத சந்தானமும் பெற்று 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ ஆசீர்வாதம் பண்றது தான் கல்யாணத்துக்கு கூப்பிடுறது. இப்ப யார் அப்படியெல்லாம் போறதில்ல. கல்யாணம்ங்கிறது ஒரு கமிட்மெண்ட். இந்த சந்தில முட்டி அந்த சந்தில வேற போறது. 4 மணிக்கு தாலி கட்டி சோறு ஓட்டாலும் சோறு திக்கிறானுங்க. பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணி, 4:30 மணிக்கு தாலி கட்டி 5 மணிக்கு சோறு ஓட்ட மாப்பிள்ளை எழுந்திரிச்சு சொல்ற முதல்ல சோறு திங்கிறதுக்கு. சோத்துக்கான ஆள் ஆயிட்டோம். அப்ப சோத்துக்கான ஆள் ஆயிட்டோம். நம்ம நினைக்க இரு உங்க பேரெல்லாம் சொல்லிடுற முதல்ல, அது வேற மறந்துடுவேன்.
இந்த தொண்டை மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்புக்காக வந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஓம் சக்தி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் RSK Raghuram அண்ணன் அவர்களுக்கும், அப்புறம் யார் இன்னொரு பேர் சொல்ல சொன்னாங்களே, சரி எல்லாத்து பேரும் எப்படி வச்சுக்கலாம், அது எனத்துக்கு ஒன்று சொல்லி ஒன்று சொல்லாத போகுதுன்னு. மாப்பிள்ளைன்னு எல்லாருமே மாப்பிள்ளை, பொண்ணுன்னா எல்லாருமே பொண்ணு. இது என்ன கெட்டு போனது? இப்போ வழக்கமாக மேடையில் பேர் சொல்ல சொன்ன சொல்றதில்லை நான். ஏன் அதுக்கு தானே வந்திருக்கிறாங்க, நாம் சொல்லித்தான் வேறு தெரியணுமா வெளியே? எதை விட்டே மறந்துட்டேன். இந்த கல்யாணம். அப்போ அன்னைக்கு கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னா, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நடந்தது. இப்ப கல்யாணம் எப்படி நடக்குதுன்னா சொத்துக்கு சொத்துக்கு நடக்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நடக்கல. 12 ஏக்கரா பூமி இருந்தா அவன் 12 ஏக்கரா பூமிக்காரன் பிள்ளைக்கு தான் தொலை வர. 15 ஏக்கரா தோட்டம் இருந்தா அவன் 15 ஏக்கரா தோட்டத்துக்காரன் பிள்ளைக்கு தான் தொலை வர. மாசம் 5 லட்சம் வாடகை வந்தா மாசம் 5 லட்சம் வாடகை வர பிள்ளைக்கு தான் தொலை வர. கல்யாணம்னு சொல்லாதீங்க, சொத்துக்கு சொத்துக்கான கமிட்மெண்ட் அது. சாதகம்னு ஒன்று பார்க்குறாங்க பாருங்க, நல்லா கேட்டுங்க. இன்னைக்கு நிறைய பசங்களுக்கு திருமணமாகாத காரணம் என்னன்னா, இந்த சோசியாரன் கூட்டமும் பொண்ணு புரோக்கம் கூட்டமும். இது ரெண்டு பேர்த்த ஒரு வீட்டுக்குள்ளோட தீய வச்சுட்டா எல்லா பசங்களும் கல்யாணம் ஆகி போவோம். நீங்க போய் பாருங்க, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் 4 புரோக்கம் கூட்டம் வந்திருப்பேன். இவன் அவங்ககிட்ட சாதகத்தை மாத்துறது, அவங்ககிட்ட இவங்ககிட்ட சாதகம் மாத்துறது. சாதகம்னு என்ன தெரியுமா? சம்மந்திக்கு சம்மந்திக்குமான சாதகம், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்குமான சாதகம் இல்லை. இப்போ ஒரு பக்கம் சோசியம் பார்க்குறாங்க. இப்போ நான் கேட்குறேன், A plus B whole square equal to A square plus 2, அந்த ஃபார்முலா என்னங்க? அதுதான் ஃபார்முலா. ராணிப்பேட்டையில் படித்தாலும் அதான் ஃபார்முலா, திண்டுக்கல்ல படித்தாலும் அதை தான் ஃபார்முலா, உலகம் முழுக்க அதுதானோ. அப்போ சாதகம்ங்கிறது என் கணிதம்ங்கிறது அகத்தியர் எழுதும் ஒரு மாதிரி தான் எழுதியிருப்பாரு. அப்போ உலகத்தில் எங்கே போய் அந்த சாதகம் படிச்சுக்கிட்டு பார்த்தாலும் அதே சாதகத்தானே சொல்லணும். திண்டுக்கல்ல கொண்டு போய் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், ராணிப்பேட்டையில் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், ஆற்காட்டில் கொடுத்தா ஒரு மாதிரி சொல்கிறேன், மஞ்சநாதன் கிட்ட ஒரு மாதிரி சொல்கிறேன். அப்போ அது சாதக பிராடா உண்மையா? வாத்தியாரெல்லாம் நல்லா அவ அவர் வளர்க்குறதுக்காக சாதகம் வைக்கிறேன். இப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பொருத்தம் இருந்து 7 பொருத்தம் இருக்குதுன்னு கொண்டு போய் திண்டுக்கல்ல பார்க்குறீங்க. ஒரு சோசியா இருக்கட்டும், குமார்னு ஒருத்தர்கிட்ட பார்க்குறீங்க வைங்க, அண்ணா 7 பொருத்தம் இருக்குது, திண்டுக்கல் பிரியாணி ஃபேமஸில் விட முடியுமா? ஏங்க திண்டு எங்க கொங்கு மண்டல பிரியாணியில் ஆற்காடு கிட்ட போட்டி போட முடியாது. நீங்கெல்லாம் மிளகா அப்படி போடுவீங்க, நாங்கள் பச்சை மிளகாயிலே பிரியாணி போடுவோம். அப்போ குமார் பார்க்குறாரு, 7 பொருத்தம் இருக்குதுங்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பொருத்தம் மனசு கொத்து வரல, 9 பொருத்தம் இருந்து ஆகுங்கிறாங்க, 7 தான் இருக்குதுன்னு. இவர் என்னங்கிறாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரரு, திண்டுக்கல் போச்சாதுக்கு நாம் திருச்சி போய் பார்க்கலாம்னு அங்கே போய் ஒரு சோசிக்காரன்னு சேகர்னு பிடிக்கிறாங்க. அவன் பார்த்துட்டு என்னங்கிற 7.5 பொருத்தம் இருக்குதுங்கிற.
சரி 7:30 ஆகாது, வீட்டுக்கு 7:30 வந்துரு. சரி இன்னொரு பக்கம் பார்க்கலாம். நேராக திண்டிவனம் மாறாங்க. திண்டிவனம் வந்து ஜோசி பார்த்தா அந்த ஆள் என்னங்கிற 8 பொருத்தம் இருக்குதுங்கிற. அந்த ஊட்டமா சொல்லுது 8 குடும்பத்துக்கு ஆகாது, வேற பார்க்கலாம். சரி நேராக ஆற்காடு வராங்க. இங்க வந்து பார்த்தா 9 பொருத்தம் இருக்குது. பொருத்தம் இல்லைன்னா முதல்ல திண்டுக்கல்ல பார்த்த போதே வேண்டாங்க, நீங்க வேற பக்கம் பாருங்க, நான் வேற பக்கம் பாருங்க, விட்டுடலாம்ல. ஏன் இத்தனை சோசிக்காரரை பார்க்கறாங்கன்னா, இங்கேயும் சொத்து கிடக்குது, அங்கேயும் சொத்து கிடக்குது, சம்மந்திக்கு சம்மந்திக்கு சாதகமாயி போச்சு. இங்கேயும் ஒரே பையன், அங்கேயும் ஒரே புள்ள, சொத்து போயிரு, சொந்தம் போயிரும்னு கல்யாணம் முடிச்சதெல்லாம் அப்போ. உரும்பு பொண்ணு எடுக்கிறதுன்னு ஒரு வழக்கம் கொங்கு மண்டலத்தில் உண்டு. எப்படின்னா, கல்யாணம் முடிச்சு கல்யாணத்துக்கு முந்தின மத்தியானம் பட்டி தண்ணி வார்த்து நைட்டு வந்து இப்படித்தான் சபையிலெல்லாம் கோருவாங்க. மாப்பிள்ளை ஊர்ல தர்மகர்த்தா இருப்பார்ல அவரு, பொண்ணூர்ல தர்மகர்த்தான்னு ஊர் நாட்டாமக்காரர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க 2 பேரும் எதுக்கு எதுக்கு வெத்தலை மாத்திரை சீருன்னு பேர். அதுக்கு வந்து உட்காரும் போது பரியம்னு ஒன்று கட்டுவாங்க. அதாவது பொண்ணூட்டு மாரியம்மன் கோயிலுக்கோ ஊர் பரியோ கோயப்பரியோ குடிப்பறையும்னு 3 பரியும் கட்டுவாங்க. 100 ரூபா, 200 ரூபா, 50 ரூபா, 1.25 ரூபா, 12.25 ரூபா, 101.25 ரூபாய்னு வச்சிருப்பாங்க ஊருக்கு தக்கனபடி. அப்படி பரிமாங்கிறதுக்கு முன்னால பொண்ணூட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கோட நாட்டாம்காரர் என்ன கேட்பாருன்னா, பொண்ணோட தாய்மாமனையும் தாய்மாமன் பையன் இல்லை அப்பங்கூட பிறந்த அத்தை பையனை கூப்பிட்டு இந்த பொண்ணு மேல இருக்கிற உரிமையை விட்டு கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமான உரிமையை விட்டு கொடுக்குறோம்னு சொன்னாத்த பரியும் கட்டுவாங்க, இல்லை கட்ட மாட்டாங்க. இது அந்த காலத்துல. இப்ப பரிமும் கட்டுறது இல்ல, பொண்ணோட சொந்தக்கார பையனையும் கட்டுறது இல்ல, எவனையுமோ கட்டிட்டு வந்து நிக்கிறான். அட்ரஸே இல்லாத கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இவன் தான் புருஷன். நல்ல படிப்பு. அருமை உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, கல்வி என்பது ஒரு மனிதனை பண்படுத்த வேண்டும். கற்றவன் படிச்சவன் பொய் சொல்லப்படாது, படிச்சவன் ஏமாத்தப்படாது, படிச்சவன் அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படாது. அப்படித்தான் நம்ம தமிழ் வழக்கத்தில் இருந்தது. அந்த காலத்துல எல்லாம் சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாது முளைச்சாங்க நம்ம பாட்டம் போட்டு நல்லா. அந்த காலத்துல கையெழுத்து போட்டு எந்த கிழவனாலும் பணம் வாங்கினானா ஐயா? வாய் பேச்சுதான். கடைசியில கட்ட முடியலனா தன்னோட கொள்ளு பேரு கூப்பிட்டு அப்பான்னு சொல்லுவாங்க, அடே பையா இப்படி சுப்பிரமணி கிட்ட நான் 10,000 ரூபாய் பணம் வாங்கி இருக்கிறேன்னா என் உசுருவாருக்குள்ள கட்ட முடியல, நீ உசுருவாருக்குள்ள அந்த பணத்தை கட்டி போடுறா, அப்பத்தான் ஆத்மா சாந்தி அடையும்னு கிழவன் சொல்லிட்டு சாவான. இது எப்ப அப்போ ஒண்ணுமில்லை. இந்த காலம் எப்படி கெட்டு போச்சு பாருங்க. 1950களில் இப்போ ரோட்ல நடந்து போறீங்க, ஒரு 50 ரூபா காசு கீழே கிடக்குது. நம்ம குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து அப்பங்கிட்ட கொடுத்தா, அப்பா அப்பா பறிக்கணும் பண்ணா 50 ரூபா காசு கீழே கிடச்சுப்பா இந்தா அப்படின்னு சொன்னேன். அந்த அப்பன் சொல்லுவானா, அட சாமி இந்த 6 வீட்டு காசே கீழே போட்டு போட்டு போயிட்டாங்கடா, அதை ஆறுன்னு பார்த்து விசாரிச்சு குடிச்சிட்டு பார்ப்போம். அப்ப நான் எங்க போய் கண்டுபிடிச்சேன்? ஆமா இது பெரிய ஊரா இருக்கிறது 47 வீடு, 6 ஆளுங்கிட்ட போய் கேட்டு உங்க காசான்னு கேட்டு கொடுத்துட்டு வா. அப்ப அந்த குழந்தை போய் யாருக்கிட்ட கேட்டாலும் அவன் காசு இல்லைன்னா அது என் காசு இல்லைன்னு சொல்ற வழக்கம் அப்ப இருந்தது.
1980ல ஒரு 50 ரூபா கீழே கிடந்தது. அப்பா 50 ரூபா கீழே கிடந்தது. அட சாமி, இது ஆறு காசோ தெரியல, வேண்டாம் நம்மளுக்கு அந்த பாவம், கொண்டு போய் கோயில் உண்டியில் போட்டுரு. போட்டாங்க. 2000த்துல அப்பா காசு கீழே கிடந்தது, என்ன பண்ண, எடுத்துட்டு வந்துட்டேன். சரி சரி, அராள் வந்து கேட்டா கொடுக்கல, வெய்யு. 2000த்துல இப்போ 2025ஆ 50 ரூபா கீழே கிடக்குது. அப்பா 50 ரூபா கீழே கிடக்குது. ஆறாலும் பார்த்தாங்களா? ஒருத்தரும் பார்க்கல, கொண்டு வீட்டுக்குள்ள வை. காலம் எப்படி மாறுது பாருங்க. காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சுங்கிறாங்க. காலமா மாறி போச்சு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனுஷ காலில் பட்ட பூமி மட்டும் பிரிஞ்சு கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. இதில் பிரிவு நீங்கி ஒருமை வந்தா அமைதி பெருகுமே என்ன கண்ணதாசன். இன்னைக்கு பிரிச்சு பிரிச்சு பார்க்கிற ஐயா, இன்னைக்கு மனுஷனை பிரிச்சு பார்க்கிற. இன்னைக்கு குடும்பம் குடும்பமா இருக்குதா? ஒன்றும் இல்லைங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு 10-20 நாளைக்கு முன்னாலே பெரிய கோடீஸ்வரன் வீடு, ராத்திரி 2 மணிக்கு திருடன் குதிச்சு எல்லாம் பணனா வேலு எடுத்துட்டு புருஷன் பொண்டாட்டி 2 பேர்த்தையும் முடிச்சு கட்டி வச்சுட்டேன். அவன் கிளம்புற நேரம் பொண்டாட்டி யாரி கையு கையின்னு கத்தி இருக்கிறான். கத்துனா குத்து அப்படின்னு இருக்கிறான். நான் கத்த மாட்டேன் அவுத்துடுன்னு இருக்கிறான். அவன் அவுத்துட்டா நீ கத்துவேன், நான் கத்த மாட்டேன் அவுத்துடுன்னு. சரின்னு அவுத்துட்டு இருக்கிறேன். ஐயா திருடரே, வந்தெல்லாம் எடுத்துட்டீங்க, நீ வச்சு போட்டு போனால் வச்சுட்டா போக போறீங்க, வச்சுட்டு போக மாட்டீங்க. எனக்காக ஒரு சின்ன உதவி செய்யுங்க. என்னம்மா? எழுத்தமா இருத்தேன்ற நங்கைய வீடு இருக்குது, போகும்போது அவ வீட்டி ஒரு பார்வை பார்த்துட்டு போங்கன்னு இருக்கிறான் அவன். அதுக்கு அவன் சொல்லிக்கிறேன், நான் முதல்ல அவ வீட்டுக்கு தான் போனேன், அவ சொல்லிட்டு உன் வீட்டுக்கே வந்து இருக்கிறேன். இன்னைக்கு சனம் எப்படி பார்த்தீங்களா? நான் கெட்டு போனா அவனு கெட்டு போவான். கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா அப்படி நிலைக்கல ஆயிட்டாங்க. முன்னெல்லாம் பனைய பார்த்து வெட்டு, பங்காளிய பதம் பார்த்து வெட்டும்பாங்க. பங்காளி தான் அப்படி இருந்தாங்க. இப்ப 5 வருஷம் வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, 10 வருஷம் ஆயிட்டா அவன் பங்காளி ஆயிக்கிறேன். மனசு வந்து ஒரு 5 சென்ட் இடத்த அண்ணக்காரன் தின்னுட்டு போட்டுன்னு தம்பிக்காரன் விடுறானா சொல்லுங்க. விவசாயத்துல பெரும் பிரச்சனை என்ன? இந்த சொத்து பிரச்சனை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பூமி விலையேறி போச்சு. மஞ்ச போட்டா விக்கல, நெல் போட்டா விக்கல, கரும்பு போட்டா விக்கல, வாழை போட்டா விக்கல, 32க்கு 32 கல்லு போட்டா ஏகமா வித்து போகுது. பூரா இருக்கிறது பூரா வித்து பேங்கில் ஓட்டு குண்டு மாப்பிள்ளைங்க காரேறிட்டு போறானுவோ. என்னமோ அவன் பாடுபட்டு சம்பாரிச்சவனாட்டம். அவன் அப்ப பாட்டை பூட்டை தொண்டி சிவோ பரன் பறைன்னு 7 தலைமுறை வெத்தலை போட்டு போத்தால கோல் வாங்கினா பொயில வாங்கி போட்டா செலவா போகுமே. அந்த துண்டு கோலை வாயில் அடுக்கிட்டு வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்ச பூமியை இவன் இன்னைக்கு வேலை 1 கோடின்னு வித்து பேங்கில் போட்டு போறானே, நாளைக்கு அவன் பையன் வந்து அந்த மண்ணை வதிம்ப.
எதை திம்ப? நல்லா தெரிஞ்சுங்க உறவுகளே, உயிருள்ள வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய விவசாய பூமி வித்து போடாதீங்க. நமக்கு பின்னால வர சந்ததியுமே அது விற்காத அளவுக்கான வருமானத்தை நாம் உண்டு பண்ணி கொடுக்கணும். விவசாயத்தில் நட்டம் நட்டம்ங்கிறாங்க, நம்மால் வரையும் அடிச்சா ஓடுவார் நட்டம்னு சொன்னான். நல்லா அவரோட விசுவாசி நான். அவரால் ஈர்க்கப்பட்டு விவசாயத்தில் வந்தவன். நான் படித்தது கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். என் கூட வேலை பார்த்தவன் நல்லா இன்னைக்கு மாதம் 8 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன் அமெரிக்காவில். என் கிறகம் இப்படி ஊர் ஊரா சுத்துறேன், ஒன்றும் குறையில. இன்னைக்கு அவன் முஜாஹித்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, அரவிந்த் சாமின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியுமா? மகேஷ் மகாலிங்கம்னு சொன்னா யாருக்கும் தெரியுமா? அவனுங்கெல்லாம் அமெரிக்காவில் இருக்கிற அனுபவம். மாதம் 8 லட்சம் 7 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு. மஞ்சுநாதன் சொன்னா அழுத குழந்தை கூட தெரியும். காரணம் என்ன? இந்த பச்சை துண்டு இது கொடுத்த வெகுமதி தான். இது வரைக்கும் 16 வெளிநாடு போயிட்டு வந்துட்டேன். எந்த வெளிநாடு போனாலும் பச்சை துண்டு இல்லாத மேடை ஏறுறதில்ல, வேட்டி கட்டாத மேடை ஏறுறதில்ல. வரும்போது பேண்ட் சட்டையில் வருவேன். ஏன் இப்படி பப்ளிக்கில் போனால் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆறு கேட்டா செல்ஃபி எடுக்கிறேன். எதுக்குடா செல்ஃபி எடுக்கிறீன்னு கேட்டா அவனுக்கும் தெரியல, எதுக்குடா நிக்கிறோம்னு எனக்கும் தெரியல. ஃபோனில் ஃபுல்லாயிட்டா ஆட்டோமேட்டிக்காக டெலீட் தான் பண்ண போறாங்க. அந்த ஒரு நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைக்கணும். காத்தால எந்திரிச்சா வாட்ஸ்அப் குரூப்ல ஸ்டேட்டஸ் பார்க்கலன்னு பல பேர் எதுக்குமே போறதில்லை. அது ஸ்டேட்டஸ் எங்க போய் பார்க்கறான்னு தெரியுமா? கக்கூசில் உட்காந்துட்டு தான் ஸ்டேட்டஸ் பார்க்குறேன். அன்னைக்கு சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல உள்ளுக்குள்ள உட்காந்துட்டு கற்பூர நாயகியே கனகவல்லி, ஏன்னா கரும்புடிச்சவன கக்கூசில் கற்பூர நாயகி. இன்னொருத்தன் பாரு, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜோலிக்குது. அட எது எங்க பண்ணணும்னு இல்லை, நல்லா கேட்டுக்குங்க. இது வந்ததுக்கு அப்புறம் புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, பையன் ஒரு பக்கம் டச்சு, குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நோ டச். யாருக்கு பேச்சுவார்த்தை இல்லை. இருக்கிறது 4 பேர் வீட்டுல, அவங்களுக்கு ஒரு group, my family, our family, my friend group. முகம் விட்டு பேசிய, முகம் பார்த்து பேசிய நண்பர்கள் எல்லாம் முகநூலில் பேசுகிறார்கள். வாய் விட்டு பேசிய நண்பர்கள் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பேசுகிறார்கள். கண் திறந்து பேசிய நண்பர்கள் எல்லாம் இன்ஸ்டாவில் பார்க்கிறார்கள் சொன்னா அப்ப உறவுகள் நம்மளை விட்டு தள்ளி போயிட்டு இருக்குங்கிறது எப்ப நாம புரிஞ்சுக்க போறோம்? நான் சிறுசாரிக்கையில் விளையாடுவேன் மாரியத்தா கோயில்ல, கிராமம் தான் ஒன்று இருக்கிறேன். ஓடி ஆடி விளையாடி போன சட்டை அழுக்கா போயிருங்க. அம்மா கண்டபடி பேசுவாங்க. அப்பனுக்கு அப்போ வாரம் 210 ரூபா தான் சம்பளம். திருப்பூர்ல கார் டிரைவராக இருந்தார். 210 ரூபா சம்பளம். அழுக்கு சோப்பு காது சோப்பு 2 ரூபா. அப்போல்லாம் ரின்னு சுப்ரீமும் ஒரு அளவும் இல்லை. நல்லா ஒரு முழத்துக்கு இருக்கு காது சோப்பு, அதுதான் வாங்கிட்டு வருவாங்க. அந்த காது சோப்பு போட்டு புளியோனு வேப்பனு சோப்பு கொப்பமாங்கிற சம்பளத்துக்கு உனக்கு துணிமணி புளியோக்க பத்தாதாட்டு இருக்குது. போய் இப்படி மாரியத்த கோயில் விளையாடுவியா விளையாடுவேன்னு எங்கள் அம்மா சீவக்கட்டையிலே சாத்துவா. அருமை சொந்தங்களே, அப்ப நான் மண்ணில் விளையாண்டேன், என் உடை மட்டும்தான் அழுக்கானது. இப்போ உங்கள் பிள்ளைகளை பூரா கையில கொடுத்து செல்லில் விளையாட சொல்றீங்க. அந்த குழந்தையினுடைய உள்ளமும் அழுக்காய் கொண்டிருப்பது என்பதை நாமெல்லாம் எப்ப புரிஞ்சுக்க போறோம்ங்கிறேன். குழந்தைன்னா அழுவாதையே இருக்குமா? குறும்பு வண்ணாது இருக்குமா? குறும்பு வண்ணாத்தாங்க அதுக்கு பேர் குழந்தை. ஒண்ணுமே வரலின்னா அதுக்கு பேர் குட்டிச்சவருங்க. ஆனா இன்னைக்கு யாரால் அப்படி நினைக்கிறோமா? சனினே வந்து போறது பாரு. அமெரிக்காவில் குழந்தை எப்படி எழுப்புவாங்களாமா? இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி இப்படி தூங்கல மாட்டதங்க, நாளைக்கு வெள்ளை மாளிகை போறேன்னா இப்படி வெடி வரைக்கும் தூங்குறீங்க, அட எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போய் படிடா, அட நாலு சனத்தை போய் பாடுறா, அப்பதான் நாளைக்கு வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி போய் கோரில் எந்திரிசாமிம்பாங்களாம். ஜப்பான்ல எப்படி எழுப்புவாங்களா? அடே நம்ம நாடு முன்னையே குண்டு போட்ட நாடு, இந்த பாலா போன நாய் குண்டை போட்டு இருக்கிற பூரா மண்ணை கெடுத்து விட்டானுவோம். இப்போ நாம பண்ணை பண்ணித்தான் சோறுங்கன்னு பாடுபடணும். காத்தால எந்திரிச்சு வெய்யவாருக்கு முன்னால போய் ஏற பூட்டுறா, வேலை பாடுறா, அப்பத்தாண்டா உலக பொருளாதாரத்தில் சப்பான மேலாத்த முடியும், எந்திரா சாமிம்பாங்களாம். சைனாவில் எப்படி எழுப்புவாங்களா? அட தங்கோ, இந்த உலகத்துக்கே நாம தாண்டா பொருளை கண்டுபிடிச்சு கொடுக்குறோம். நாம மட்டும் கையை அடக்கிட்டோம்னு எவனுக்கு ஒண்ணுக்கு வழி இல்லைடா. ஒரு விஞ்ஞானி இப்படி தூங்குறீங்க, அட வெடிச்சு போச்சு எந்திரா அப்படிம்பாங்க. நம்ம குழந்தை எப்படி எழுப்புவாங்க? அட சனி முடிச்ச சனின்னு எந்திரிச்சு தொலை, மணி 7:45 ஆச்சு, வேன் வேற வந்துடும், கொப்பம் கொண்டு போய் 1.5 லட்சம் ரூபாய் ஏற்றிக்கிறோம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு. வெடி வரைக்கும் தூங்குனீன்னு நாளைக்கு விளக்கு குடும்பம் மூஞ்சி முகரையும் பாரு, பல்லு விளக்குவோம். அந்த குழந்தை விளக்குமா காலங்காத்தான் இந்த வார்த்தை கேட்டா? பிள்ளைகிட்ட முதல் நல்ல வார்த்தைகளை பேசுறது இல்லை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நான் அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. மாமனார் உள்ள வாரான்னா மருமவ முந்தானி எடுத்து இப்படி டவக்குன்னு ஓத்திடுவாளாம். ஏன் அந்த ஆள் என்ன சிங்கமா புளிய கடிச்சதுன்னு ஓடுவேன். குடும்பத்துல மூத்தை வாராங்கோ, அந்த வம்சத்தை உருவாக்கினை வாராங்கோ, அந்த குடும்பத்தினுடைய ஆணிவேர் வாராங்கிற மரியாதை தெரிஞ்சது அந்த காலத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. மாமனார் உள்ள வார மருமவ கால் மேல கால் போட்டு டீ பார்க்கறான். இவர் பெரிய மனுஷன் வீட்டுக்குள்ள வந்துட்டார். கொஞ்ச நாள் மரியாதை எதிர்பார்ப்பார்ல, சொத்து சம்பாரிச்சு வச்சவர், பையனை கட்டி வச்சவர், அந்த குடும்பத்துல மூத்தவர். தம்மா திரும்பி பார்த்தா வந்துட்டானா, நம்ம திரும்பியே வாக்கல வைக்காது. சரி, நம்மளுக்கு கிடைச்ச மரியாதை அவ்வளவுதான். ஆற்காட்டில் 20 ஏக்கரை பூமி சம்பாரிச்சு வச்சு என்ன பண்றது, நல்ல மருமகளை சம்பாதிக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு தண்ணி குடிக்க போறாரு சமையல் வீட்டுக்கு. மருமக கேட்குறேன், ஏடுங்க மாமோ, ஏங்கன்னு தண்ணி குடிக்கவே போறீங்க? அம்மாயோ வரையில எனக்கு ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்க. இந்த காலம் நல்ல காலமா?
ஒன்றும் இல்லைங்க, முந்தானே என் பையனுக்கு பிறந்த நாள் எங்கள் மாமியை வந்தது. நான் சொன்னேன், டேய் மொமத்தான் வந்திருக்குது, போய் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு ஒன்று. அந்த கிழவிட்டு நானே போய் விழுகணும்னா. டே அப்படியெல்லாம் சொல்லாதீடா, பெரிய மனுஷிடா. ஆனால் எனக்கு பொண்ணு கொடுத்ததுக்காக நீ காலில் போய், உனக்கு பொண்ணு கொடுத்தா நீ போய் விழுவே, நானே போய் கால் விழுவுறேன். அட போட, காசு கொடுக்கும் போடான்னு இது அப்பவே சொல்லி தொலை வேண்டியதான் அப்படிங்க. போய் கால் விழுந்தேன். உங்கள் வயசு இருக்கு எங்கள் மாமியாளுக்கு. அது என்ன பண்ணுச்சு, அது வந்து ஒரு சிவபக்தர், எப்பவுமே சுருக்கு பையில திருநீர் வச்சிருக்கு. ஆறு போய் ஆசீர்வாதம் வாங்கினாலும் நெத்தியில நீர் வைப்பது, அற்புதமாவது நீர், ஆனந்தமாவது நீர் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி திருநீர் வைக்கி. இவன் திருநீரை வச்சு போட்டு இவங்க ஐயவே வாட்டு இந்த கிளம்பி கொடுப்பாளா கொடுப்பாளான்னு. அது என்ன பண்ணுச்சு, சுருக்கு பைக்குள்ள கையை விட்டு எடுத்து ஒரு 10 ரூபா காசை கொடுத்தது. காசை பார்த்தேன், அந்த ஆயாளை பார்த்து என்னை பார்த்தேன். கிட்ட வந்து இது ஒரு காசுன்னு அந்த ஆயா காலில் போய் விழுச்சோம் பாப்பா. அருமை சொந்தங்களே, பணம் காசு என்பது எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். ஒருவரிடத்துல வாழ்த்து வாங்குறதுங்கிறது கோடி பெருமா, கோடி பெருமை வாழ்த்து வாங்குறது. இன்னைக்கு இத்தனை பேரும் இந்த மண்ணுக்கு வரமுன்னா காரணம் என்ன? இந்த ஒரு மனுஷன் தோட்டத்துக்குள்ளயோ ஆறு உள்ளவா போயா வேலைன்னு சொன்னுங்க, நம்மளுக்கு உண்டா? ஒரு மனிதனை எப்படி மதிக்கணும்? பணத்தை வைத்து மதிப்பதல்ல மனித பண்பு. நல்ல செயலை வைத்து, நல்ல வார்த்தைகளை வைத்து, நல்ல எண்ணங்களை வைத்து மதிக்கணும். அவருக்கு என்ன தேவை? குடும்பத்தில் 9 பேர் டாக்டர், 10 கிட்டத்தட்ட நெருக்கி எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச வேலையில் ஒரு 1000 கோடிக்கு மேலதான் இருக்கணும், கம்மியா இருக்காது. அது வந்தா வருதுங்க. இப்ப என்ன இருக்கலாம். நான் என்னங்க, பணம் இருந்தா தான் கோடீஸ்வரனா? ஏங்க அந்த 1000 கோடிங்கிறது கம்மி, 1,00,000 கோடிக்குண்டான மனசு அவர்கிட்ட இருக்குதுங்க. அதை சொல்ல வந்து நீங்க பணத்துக்கு பாருங்க. நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், இன்கம் டேக்ஸ்ல இருக்குது. இன்னைக்கு இத்தனை பேர் நம்ம தோட்டத்துக்கு வரணும், இயற்கை வழி விவசாயத்தை ஆர்வத்தோடு எடுத்து செய்யணுங்கிற எண்ணம் இருக்குது பாருங்களேன். அது வரணும் இல்ல. அம்பானிக்கிட்ட தான் காசு கிடக்குது கருமம். நாய் வாயில தேன் இருந்து எதுக்கு ஆக போகுது? தேன் இருக்குது, எங்க இருக்குது? நாயோட வாயில் இருக்கு, போய் எடுத்து நக்க முடியுமா? அப்போ இருக்கிறவங்கிட்ட இருக்கணும், கொடுக்கிற மனசு வேணும் முதல்ல. இங்க யாரும் அப்படி இல்லை. எங்க ஊர்ல இங்க புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை, இந்த அம்மா டைவர்ஸுக்கு போயிட்டான். ஆகாதுன்னு இவங்ககிட்ட பொழைச்ச 5-6 ஆகுது. இப்ப வேண்டாம் நமக்கு டைவர்ஸ் வேணும்னு 6 வருஷம் கோர்ட்ல கேஸ் நடக்குது.
அப்படியே டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டா. 25 நாள் ஆச்சு. வாங்கிட்டு வந்த அன்னைக்கெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடினாங்க. இப்போ முந்தானே தக்க போய் ஒரு கேஸ் போட்டிருக்கிற பழையபடி, என் புருஷனை எங்கிட்டையும் சேர்த்து வைங்க அப்படின்னு. இப்போ ஜட்ஜு டென்ஷன் ஆகி கேட்டிருக்கிறாரு, நீ தானே 6 வருஷம் ரகலை பண்ணி டைவர்ஸ் வேணும்னு கேட்டேன், இப்போ எதுக்கு கொண்டாந்து பழையபடி சேர்த்து வைக்க சொல்கிறேன்? இல்லைங்க, அந்த 20 நாள் அவன் சந்தோஷமா திரியிற, அப்படி திரியப்படாது, பழையபடி எங்கிட்ட சேர்த்து வைங்க, அவனை போட்டு கொல்லணுங்கிறா. நல்லா கேட்டுக்குங்க, ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா ஊட்டம்மணி சரியா அமைஞ்சாத்தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. இப்ப துண்டை தோல்ல ஓட்டு நான் விட்டுட்டு வெளியே வாரேன்னு வைங்க, எங்க போறீங்க மாப்பிள? ஆற்காடு அரிசி திருவிழாக்கு. அங்க போய் பேசிட்டு வரேன். பேசி சோத்துக்கு எங்க வாருது? மாடு கிடக்குது போய் மேய்னா நான் விட்டுட்டு வர முடியுமா? முடியுமா? அவர் இருக்கிறார் காலேஜ்காரர், உடப்படாத ஆரையுமே. இன்னைக்கு சனிக்கிழமை நாள், வாரத்தில் 5 நாளைக்கு பாடுபடுறாங்க. அவர் திண்டுக்கல்ல இருந்து கிளம்பணும்னா பொழுதாடையே கிளம்பி இருக்கணும். கிளம்போது அவி ஊட்டம்மா, where are you going? I am going to Thennai Mandalam, Thondai Mandalam rice festival. Not allowed, please come. Car கிடைக்குமா? எடுக்க முடியுமா? அப்போ ஒரு மனிதன் வாழ்வதும் ஒரு மனிதன் வீழ்வதும் காரணம் மனைவி. அதனாலதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். முதல் சொன்ன பாருங்க, 50,000 போட்டு மாடு வாங்கினாலும் கறக்கிறவனுக்கு தான் கறக்கு. 5 லட்சம் போட்டு கண்ணால மூஞ்சாலும் பொண்டாட்டி இருக்கிறவங்கிட்ட தான் இருப்ப. ஒரு பெண் வந்து ஒரு மனிதனை நினைச்சா வாழ வைக்க முடியும், அழிய வைக்க முடியும். இப்ப இன்னைக்கு இத்தனை பேர் இயற்கை விவசாயம் பண்றோம், நம்ம மூட்டம்மணி துணை இல்லாம நம்ம பண்ண முடியுமா சொல்லுங்க? இப்போ சுத்தியா உங்களை சுத்தி ரசாயனம் போடுறாங்க, நீங்க மட்டும் இயற்கையில் பண்றீங்கன்னு வைங்க, அவன் மருந்தடிச்சுன்னா பூச்சி பூரா வந்து நம்ம காலில் கொண்டுக்கு. அப்புறம் நாம மாட்டு மூத்திரத்தை கழிச்சு சீவாமிர்தம், கணச்சீவாமிர்தம், அக்னி அஸ்திரம், தீயமோர் கரைசல் எல்லாத்தையும் அடிக்கிறோம். போகலை. நம்ம பங்காளிக்கு 17 மூட்டை நெல் வந்தது, நம்மளுக்கு 9 மூட்டை நெல் வந்தா வீட்டு பொண்டாட்டி கம்முன்னு இருப்பாளா? சேலை தூக்கி கட்டிட்டு பேசுவா, உனக்கு தேவையா? எவனோ எக்கெடு தின்னு என்ன தொலைஞ்சு என்ன, உனக்கு என்ன வேணும்னா ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டால் இயற்கை விவசாயி எவனோ இழுச்சுவாய் விளை வச்சு வச்சிருப்பேன், வாங்கி கூட தின்னுவோட்டு இருக்க வேண்டியதானா? வர அவனுக்கு 17 மூட்டை, உனக்கு 9 மூட்டை, உனக்கு எல்லாம் ஆம்பளையா, நீ எல்லாம் மனுஷனா, உனக்கு கட்டி எனக்கு எனக்காச்சு, எனக்கு உனக்கு பொட்டாட்டியே வேண்டாம், எனக்கு புருஷனே வேண்டாம்னா அந்த விவசாயத்தை பண்ண முடியுமா? வண்டி உருண்டோட சாணி தேவை என்றும் வாழ்க்கை எது போல வாழவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. குடும்பம்ங்கிற வண்டி உருண்டோடணும்னா கணவன் மனைவிங்கிற 2 சக்கரமும் சரியா ஓடணும். கணவனோட பாரத்தை மனைவி சுமக்கணும், மனைவியோட பாரத்தை கணவன் சுமக்கணும். நல்லா கேட்டுங்க, வண்டி போகும்போது வளர்த்து மாடு இழத்து மாட்டுல எதுக்கு பாரம் ஜாஸ்தி?
சொல்லுங்களேன், எல்லாம் விவசாயி தானே. ஒரு வண்டி போகுது, எந்த மாட்டுக்கு வளர்த்து மாடு இடத்து மாடு ரெண்டு மாடு இழுக்குதா? எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? எந்த மாட்டுக்கு பாரம் ஜாஸ்தி? வளர்த்து மாட்டுக்கு தான் பாரம் ஜாஸ்தி. ஏன்னா இடத்து மாடுங்கிறது பொண்டாட்டி, இன்னொரு இடத்துல இருந்து நம்ம இடத்துக்கு வர்றோம். வளர்த்து மாடுங்கிறது அந்த வம்சத்தை உருவாக்கணுமே. அந்த மாடு எப்படி இழுக்குதோ அதே மாதிரி இடத்து மாடு எடப்பாரம் கொடுத்து இழுத்துட்டு வந்தா தான் அந்த வண்டி போகும். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா? ஒன்று தெற்கிழுத்தா ஒன்று வடக்கு இழுக்குது, ஒன்று மேற்கிழுத்தா ஒன்று கிழக்கு இருக்குது. யாராலும் புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கறாளா, பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கற? காரணம் என்ன தெரியுமா? இந்த டிவியும் செல்போனும்.